மோடியினுடைய பாஜகவினுடைய கூட்டணி கட்சியை சார்ந்த கர்நாடகாவினுடைய ஹாசன் தொகுதி எம்பியாக இருக்கக்கூடிய பிரஜ்வல் ரேவண்ணா என்று சொல்லக்கூடியவனுடைய கைகளிலிருந்து 3000த்திற்கும் அதிகமான ஆபாச வீடியோக்கள் இன்றைக்கு கைப்பற்றியிருக்கிறார்கள். இந்த வீடியோக்கள் வெளிவந்த தினத்திலிருந்து இந்தியா முழுவதும் மோடிக்கு எதிராக, பாஜகவிற்கு எதிராக, பாஜக கூட்டணிக்கு எதிராக.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். மோடியினுடைய பாஜகவினுடைய கூட்டணி கட்சியை சார்ந்த கர்நாடகாவினுடைய ஹாசன் தொகுதி எம்பியாக இருக்கக்கூடிய பிரஜ்வல் ரேவண்ணா என்று சொல்லக்கூடியவனுடைய கைகளிலிருந்து 3000த்திற்கும் அதிகமான ஆபாச வீடியோக்கள் இன்றைக்கு கைப்பற்றியிருக்கிறார்கள். இந்த வீடியோக்கள் வெளிவந்த தினத்திலிருந்து இந்தியா முழுவதும் மோடிக்கு எதிராக, பாஜகவிற்கு எதிராக, பாஜக கூட்டணிக்கு எதிராக மிகப்பெரிய எதிர்ப்பலைகள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்தியாவில் மட்டுமல்ல, இந்த பிரிட்ஜ் ரேவண்ணா என்று சொல்லக்கூடிய 3000த்திற்கும் அதிகமான செக்ஸ் வீடியோக்களை வைத்திருந்த அதற்கு காரணமான ஒரு நபருக்கு ஆதரவாக அவருக்கு ஆதரவளித்து ஓட்டு போடுங்கள் என்று சொல்லி modi பிரச்சாரம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வீடியோக்கள் இன்றைக்கு உலகம் எங்கும் மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கின்றன. ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மோடியால் இந்தியா என்று சொல்லக்கூடிய உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு அவமானத்திற்குள்ளாகி இருக்கிறது என்பதுதான் உண்மை. அமெரிக்காவினுடைய மிக முக்கியமான ஊடகம் CBS, அதனுடைய தலையங்கம் என்ன சொல்கிறது தெரியுமா? 3000த்திற்கும் அதிகமான ஆபாச வீடியோக்களுடன் பிடிபட்டிருக்கக்கூடிய ஒரு நபர், அவன் யாரு? பாஜகவுடைய கூட்டணி கட்சியை சார்ந்த ஜனதா தளனுடைய, அதாவது முன்னாள் பிரதமராக இருந்த தேவகவுடாவுடைய பேரனாக இருக்கக்கூடிய நபர், அவருக்கு ஆதரவாக modi தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார்.
हासन लोकसभा से एनडीए के श्री प्रज्वल रेवन्ना और मंड्या से मेरे मित्र HD Kumaraswamy. आने वाली 26 अप्रैल को इनके लिए आपका हर वोट modi को मजबूती देगा।
देश का भविष्य तय करेगा।
இந்த நல்ல மகனுக்கு நீங்கள் வாக்களியுங்கள், இவரை மாதிரி ஒரு உத்தம புத்திரன் கிடையாது, இவனுக்கு வாக்களிங்க என்று நாக்கூசாமல் வாக்கு கேட்கக்கூடிய வீடியோக்கள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு இந்திய மக்கள் கேட்கிறார்கள் மோடியை பார்த்து, இதுதான் உங்கள் நாரி சக்தியா என்று. இந்த 3000த்திற்கும் அதிகமான செக்ஸ் வீடியோக்கள் பல பெண்களை சீரழித்திருக்கிறான். சரியா, ஏராளமான பெண்களை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கி இருக்கிறான். இவனுடைய வீடியோக்கள் இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. ஆனால் இது குறித்து இந்த கூட்டணி கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய, நான் தான் மூன்றாவது முறையாக பிரதமராகுவேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய modi ஒரு வார்த்தை கூட பேசாமல் கள்ள மௌனம் காத்து கொண்டிருக்கிறார். இந்த நேரத்துல தான் RSS சங்க பரிவாரங்களுடைய அந்த ஐடி சமூக ஊடகங்கள் என்ன பேசுறானுங்க அப்படின்னா, இந்த பிரிஜ்வல் ரேவண்ணா அப்படிங்கிறவன் இந்த மாதிரி தப்பெல்லாம் காங்கிரஸ் கூட கூட்டணியில இருக்கும் போதுதான் பண்ணா அப்படின்னு சொல்றாங்க. சரி, நீங்க சொல்றதே இருக்கட்டும், நான் ஒரு கேள்வியை கேட்கிறேன் உங்களுக்கு. கடந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தேவராஜ் கவுடா என்று சொல்லக்கூடிய இந்த ஹசன் சகுதி பகுதியை சார்ந்த பாஜக பிரமுகர், அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, இந்த பிரிஜ்வல் ரேவண்ணா என்று சொல்லக்கூடியவன் தொடர்பாக ஒரு ஆதாரத்தை அவர் பாஜகவினுடைய மிக முக்கியமான தலைவர்களுக்கு அனுப்பி வைக்கிறார். அதாவது நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இந்த பிரிஜ்வல் தொடர்பான வீடியோக்கள் அடங்கிய பென்டிரைவ் எனக்கு கிடைச்சிருக்கு. அதுல 2976 ஆபாச வீடியோக்கள் இருக்கிறது. அதில் பல அப்பாவி பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது தெரிய வந்திருக்கிறது. எனவே அவருக்கு வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியில் சீட் கொடுக்க கூடாது என்று கர்நாடக பாஜக தலைவர் விஜயேந்திரா, தேசிய தலைவர் JP Nadda, பாஜகவுடைய தேசிய தலைவர் PL Santhosh இவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். நல்லா கேட்டுங்க. அதாவது 2000த்திற்கும் அதிகமான வீடியோக்கள் இவரை குறித்து வெளியாகி இருக்கு. அதனுடைய பென்டிரைவ் என்கிட்ட இருக்கு. அதனால இவனுக்கு நீங்க இந்த முறை சீட்டு கொடுக்காதீங்க, ஏன்னா இவனுக்கு ஆட்கள் கூட நீங்க கூட்டணி வைத்திருக்கிறீங்க, அது சரியில்லை அப்படின்னு பாஜகவுடைய ஹசன் தொகுதி பிரமுகர் ஒருவர் இவ்வளவு பெரிய தலைவர்களுக்கெல்லாம் கடிதம் எழுதியிருக்கிறார், ஆதாரத்தை அனுப்பியிருக்கிறார். ஆனால் அவற்றையெல்லாம் மீறி அவருக்குத்தான் modi சீட்டு கொடுத்திருக்கிறார். ஒருவேளை இதுதான் modi எதிர்பார்க்கக்கூடிய தகுதியோ என்னவோ. ஏன்னா குண்டு வைக்கிற மலைகான்ல குண்டு வைத்து அப்பாவி மக்களை கொன்ற பிரகாஷ் சிங் தாக்கூருக்கு பாராளுமன்றத்திற்குள் இடம். ஹரியானாவில் மல்யுத்த வீராங்கனைகளை பாலியல் துன்புறுத்தல் நிகழ்த்தினார் என்று சொல்லக்கூடிய உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த ஒருவனுக்கு பாராளுமன்றத்திற்குள் இடம், அவனுக்கு சீட்டு. இதெல்லாம் தான் மோடியினுடைய தகுதி. அதாவது modi எதிர்பார்க்கக்கூடிய தகுதி இதுதான் பார்க்க.
இப்போ உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், modi ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இந்தியாவில் சிறுபான்மை மக்களின் மீது தாக்குதல் இல்லையா, பத்திரிகை சுதந்திரம் அம்பேல், பட்டினியில் இந்தியா பெரிய அளவுல சிக்கல் இருக்கு, வேலை வாய்ப்பின்மையில் இந்தியா வெகு தூரத்திற்கு பின்னோக்கி இருக்கிறது. இப்ப கடைசியா இது ஒண்ணுதான் பாக்கி இருந்தது, இதுவும் இப்ப சரியாயிடுச்சு. அதாவது பாலியல் வன்கொடுமைக்குள்ளான ஒருவனை ஆதரித்து நேரடியாக தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட பிரதமர் modi, சீட்டு கொடுக்க கூடாது அப்படின்னு modi amithsha RSS சொன்ன பிறகு கூட அதையும் மீறி இதுதாண்டா அவனுக்கு இருக்கிற ஒரே தகுதி, அவனுக்கு தாண்டா நம்ம சீட்டு கொடுக்கணும்னு modi எடுத்து கொடுத்திருக்கிறதாக இன்னைக்கு சொல்லப்படுகிறது. ஆதாரம் இருக்கு இல்லை? இந்த கவுடா அனுப்பி இருக்கக்கூடிய பென்டிரைவும் அவர் அனுப்பிய கடிதங்களும் இன்றைக்கு சமூக ஊடகங்கள்ல வைரல் ஆகி கொண்டிருக்கிறது. மோடியே வெட்கமாக இல்லையான்னு கேட்கிறேன் நான். இதை திரும்பவும் கேட்கிறேன், இதுதான் நாரி சக்தியா? பெண்கள் பாதுகாப்பு உங்கள் ஆட்சியில் எந்த அளவிற்கு சிக்கலாக இருக்கிறது என்பதற்கு இந்த சம்பவங்கள் உதாரணம். இப்ப ஏற்கனவே கர்நாடகாவில் 20 இடங்களுக்கு மேல் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறும் என்று சொல்லப்படுகிறது. இந்த செய்தியும் வந்ததற்கு பிறகு இனி ஒரு இடம் கூட பாஜகவிற்கு கிடைக்காது என்று சொல்கிறார்கள். அப்படின்னா ஒட்டுமொத்தமாக தென்னிந்திய மாநிலங்களில் இருக்கக்கூடிய 150க்கும் இடமான பாராளுமன்ற இடங்களில் ஒரு இடம் கூட மோடிக்கு கிடைக்காது என்று சொல்லப்படுகிறது. அந்த அளவிற்கு ஒரு இழிவின் உச்சியில் பாஜக கட்சி இருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான செய்தி. இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்கள் உண்மையிலே நம்ம வீட்டில் இருக்கிற தாய்களாகட்டும், நம்முடைய சகோதரிகளாகட்டும், அந்த பெண் பிள்ளைகள் எல்லாம் இந்த பாஜக கட்சியை பத்தி என்ன நினைப்பாங்க, இந்த கூட்டணி கட்சியை பற்றி என்ன நினைப்பாங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 1 2 இல்லைங்க, 3000 ஆபாச வீடியோக்கள். அதாவது இந்த இவனுடைய வீட்டுல நின்ன ஒரு 48 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி இவனுடைய கொடுமைகளுக்கு இவனுடைய கொடுமை தாங்க முடியாம போய் கேஸ் கொடுத்துருக்காங்க. அப்படிதான் இந்த செய்தி ஒவ்வொன்றா வெளியே வர ஆரம்பிச்சது. ஏன்னா இவன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய மோசமான மனிதன். ஏராளமான கேஸில் வந்தவரை கூட இவன் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி மத்தியில ஒன்றியில பாஜக இருக்கு இல்லையா, அவங்கள பார்த்து ஏதாவது சரி பண்ணியிருப்பான் போல இருக்கு. ஏன்னா குற்றவாளிகளை காப்பாற்றக்கூடிய கட்சியாகத்தானே பாஜக இருக்கிறது. நான் என்ன குறைந்தபட்சம் என்ன கேட்கிறேன், modi சொல்றார் இல்லையா, நாரி சக்தி, பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோன்னு, இந்த சம்பவம் வந்திருக்கு, இத்தனை நாள் ஆகியிருக்கு இல்லையா, ஒரு வார்த்தை பேசலாம் இல்லையா? அவனை மாதிரி ஒருத்தன் அவன் எப்படா இப்படிப்பட்ட ஒருத்தனை எப்படா கட்சியில வச்சிருக்கிறீங்கன்னு கேட்கலாம் இல்லையா? இவன் மீது ஆக்ஷன் எடுக்கலாம்ங்கிற மாதிரி, இல்லை உடனடியாக இந்த அதிகபட்ச தண்டனை கொடுக்கறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம் இல்லையா? எதுவுமே கிடையாது, ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறார். அதான் சொல்றேன், modi அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இந்தியாவில் பெண்களின் பாதுகாப்பு என்பது மிகப்பெரிய சிக்கலாக இருக்கிறது. நேற்றை கூட நான் செய்தி பார்த்துட்டு இருக்கும்போது குஜராத்ல எல்லாம் கடந்த சில வருடங்களுக்கு ஒரு நாளைக்கே பல பெண்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாளைக்கே பல பெண்கள் தற்கொலை செய்கிறார்கள், பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள் என்ற செய்தியை நேற்று தினம் பார்க்கிறேன். அப்ப எந்த அளவிற்கு மோசமான ஆட்சியாக மோடியினுடைய ஆட்சி இருக்கிறது என்பது இது ஒரு மிகச்சிறந்த ஆதாரம். ஆகையால் நிச்சயமாக modi தோற்கடிக்கப்பட வேண்டியவர், modi வீட்டிற்கு அனுப்பப்பட வேண்டியவர், மோடியினுடைய கூட்டணி கட்சிகளும் முழுவதுமாக அகற்றப்பட வேண்டிய தேவை இருக்கிறது என்று இந்திய மக்கள் சொல்வது மிக முக்கியமானது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.